நம பார்வதீபதயே அரகர மகாதேவ. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. என்ன அப்படின்னா மங்களகரமா இருக்கணுங்க வீடு. என்ன மங்களகரமா இருக்கணும்? மங்களம் எங்க உண்டாகுது நம்ம ஆத்துல யாருக்கான்னு தெரியுமா? மூணு இடம். மூணு இடத்துல மகாலட்சுமி ஆனந்தமா இருப்பா. முதல் இடம், டெய்லி காலையில எழுந்தோடனே அந்த வாசல்ல ஒரு நிலை இருக்கும். இல்ல வாசல்ல தண்ணி தெளிச்சு கோலம் போடுங்க. இல்ல வா நாங்க அப்பார்ட்மெண்ட்ல இருக்கோம் சாமி, நான் ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டேன் அப்படின்லாம் நீங்க சொன்னீங்கன்னா அந்த வாசல்ல இருக்கிற நிலை இருக்கு பாத்தீங்களா, நிலையில ஸ்டிக்கர் ஒட்ட முடியாது. பெயிண்ட் அடிச்சு விட்டுருவாங்க சில வீட்டுல, வெள்ளை பெயிண்ட் சேப்பு பெயிண்ட்டும் கோலமே போடுறதுக்கு பயந்துட்டு. தயவு செய்து அப்படி பண்ணாதீங்க. நம்ம பாத்துல நிலை தான் வாச நிலை, வாச கதவு ரெண்டும் ஹிருதயம். நம்மளுடைய ஹிருதயம் எப்படி இருக்கோ அதே மாதிரி வாசல்ல இருக்கிற பிரதான கதவு ஹிருதயம். அதனால்தான் அதுல பிள்ளையார், மகாலட்சுமி, எந்தெந்த மதத்துக்குரியவர்கள் அதெல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க. ஏன் அப்படின்னா அபார சக்தி ஹிருதயம் இருக்கிற இடம். அந்த வாச கதவை என்ன பண்ணுவான், போகும்போது பொட்டேருன்னு சாத்திட்டு போவான். சுவாமி அதுல இருக்கார். வாசக்கதவுல இப்ப நம்ம மாத்துக்கு ஒருத்தன் வரான்னு வச்சுங்களேன், என்ன பண்றா, முதல்ல வாசக்கதவை லைட்டா தட்டுறா. இப்பெல்லாம் காலிங் பெல், அந்த காலத்துல தட்டுவா. அவ தட்டுற கொள்ளையில இருப்பா எட்டு அடுக்கு தாண்டி, ஆனா அவளுக்கு கேட்கும். இப்ப காலிங் பெல் அடுத்த ரூமுக்கே கேட்க மாட்டேங்குது. என்ன நாலாறு ரூம்லயும் செல்லு, நாலாறு ரூம்லயும் டிவி போட்டு காதுல போட்டுண்டா என்ன கேட்கறது, யார் வந்திருக்கானே தெரியல. அவாத்து குலதெய்வமே வாசல் வந்து நின்னா கூட மறந்து போயிடுவான். அப்படி ஒரு கலியுகம் மாறிவிட்டது. ஆனால் இந்த வாச கதவுக்கு அவ்வளவு சக்தி உண்டு. அங்க டெய்லி காலையில கொஞ்சோண்டு லைட்டா தண்ணி தெளிச்சு ஒரு சின்ன கோலமாறு போடுங்க, மகாலட்சுமி அனுகிரகம் கிடைக்கும். என்னென்ன அந்த இடத்துல கிடைக்கும்னு நான் பின்னாடி சொல்றேன். இதெல்லாம் மகாபாரதத்துல நடந்திருக்கு. ராமாயணத்திலே தெருலாம் அப்படி இருக்குமா. தர்ம பரிபாலனம், மக்கள் எவ்வளோக்குள்ள சுத்தமா இருக்காலோ அவ்வளோக்குள்ள ராஜ்ய பரிபாலனம் நல்லா இருக்கும். ராஜாக்கெல்லாம் அவ்வளவு சந்தோஷப்படுவாளாம். அடுத்ததாக இரண்டாவது இடம் அப்படின்னா சமையல் ரூம். சில வீட்டுல பாத்தீங்கன்னா சமையல் ரூம்ல ஒரே எண்ணெய் பிஸ்காவே இருக்கும். அடுப்பெல்லாம் துடைக்க மாட்டாங்க, அடுப்பெல்லாம் மாற்ற மாட்டாங்க.
அந்த எண் அந்த சமையல் ரூம்ல பாத்திரங்கள்லாம் இப்ப ராத்திரி சாப்பிட்றோம்னு வச்சுக்கலாம், முக்கால்வாசி ராத்திரி எல்லாத்தையும் தேய்ச்சி கொஞ்சோண்டு சாதம் மட்டும் வச்சுட்டு அடுப்பெல்லாம் கிளீன் பண்ணி வெளியில வரணும். ஏன் அந்த இடத்துல அப்படி பண்றா அப்படின்னா, மகாலட்சுமி வாசம் செய்யற இடம். யாரு? அன்னபூர்ணே சதாபூர்ணே சங்கர பிராணவல்லவே ஞான வைராக்கிய சித்தியர்த்தம் பிக்ஷாந்தேஹி பார்வதி. அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம் பலம், அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம் பலம். என்ன அப்படின்னா, நம்ம பார்த்த சமையல் ரூம் ரொம்ப நீட்டா இருக்கணும், ஒட்டலெல்லாம் இருக்கக்கூடாது, நல்ல நீட்டா வச்சுக்கணும். சமையல் ரூம்ல என்ன கிடைக்கும் சார்? அந்த இடத்த சுத்தமா வச்சு சமைச்சேன்னா வியாதி வராது நம்ம பாத்துல. அருமருந்து என்ன சொல்றார்? உலகத்திலேயே பெரிய மருந்து என்ன தெரியுமா? ராமநாமம் சொல்ல சொல்ல அருமருந்து, தவிட்டாத தேனமுத ராம மருந்து அப்படின்னு சொல்றார். நம்ம நாவுக்கும் உடம்புக்கும் சொல்லக்கூடிய மருந்தாக இருக்கக்கூடியது ராமநாமம். யார் சொல்றா? ராமான்னு சொல்ல மாட்டேங்கிறா, நாயே பேயேன்னு திட்டுறா ஆத்துல. ராமான்னு சொல்லக்கூடாதா? ஆத்து வாசல்ல நாய் கட்டிருப்பா, மூணு நாய், பப்பி டாமி அப்படின்னு அதுக்கு என்னென்ன பேர் உண்டோ அதெல்லாம் வச்சு சொல்றா. ஆனா உள்ளார ராமநாமத்தை சொல்ல மாட்டேங்கிறா. அருமருந்து சார் அது, வியாதிகளை விரட்டி விடும். ராமாயணத்திலே வால்மீகிக்கு ஆஞ்சநேயர் சொல்ற கதை எப்படின்னா, இந்த ராமநாமத்துடைய சக்தி தான் இந்த மகாலட்சுமி வருவா. டெய்லி காலையில ராமநாமத்தை சொல்லுங்கள். ராம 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 அப்படின்னு சொல்லலாம். விஷ்ணு சகஸ்ரநாமத்திலே ரெண்டு லைன் இருக்கு. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம சத்யல்யம் ராமநாம வராரமே. எத்தனை ராமா வருது பாத்தீங்களா? அதுல அந்த ரெண்டு லைனை மட்டும் சொல்லுங்க சார். ஈஸ்வரௌவாஜ அப்படித்தானே சொல்லியிருக்கார், பரமேஸ்வரனே சொல்லியிருக்கார் சார். அந்த ராமநாமத்தை சொல்லுங்கள், அருமருந்து. அதே போல இந்த அன்னதானம் இடமாக இருக்கக்கூடிய நம்பாத்து சமையல் ரூமை பொம்மநாட்டிகள்லாம் நல்லா நீட்டா வச்சுக்கோங்க. இந்த மாமிசம் சார்பாலாம் அந்த பாத்திரங்களை தனியா வச்சுக்கணும்.
வச்சு அதே போல டெய்லி இந்த அந்த அழுக்கெல்லாம் எடுத்துட்டு கோலம் போட்டு அடுப்பை வச்சுக்கோங்க பத்திரமா. சமையல் ரூம்ல பாத்திரங்கள்லாம் நீட்டா வச்சுக்கோங்க. சமையல் ரூம் ரொம்ப முக்கியமான இடம். என்ன சார் அப்படின்னா, டாக்டர்கிட்டே போக மாட்டீங்க தெரியுமா? அருமருந்து அங்க இருக்கு. மகாலட்சுமியுடைய அனுகிரகம், தனலட்சுமி, தானியலட்சுமி, ஐஸ்வர்யலட்சுமி, ஆரோக்கியலட்சுமி, எல்லா லட்சுமியுடைய அனுகிரகம் சமையல் ரூம்ல உண்டு. இது ரெண்டாவது இடமாச்சா? மூணாவது இடம் என்ன அப்படின்னா, மூணாவது இடம் விசேஷமான சுவாமி ரூம். சரி, இந்த சாமி ரூம்ல என்ன பண்ணணும்? வாசல்ல கோலம் போட சொல்லிட்டேன். சமையல் ரூம்ல அடுப்புல நல்லா தொடச்சி, ராத்திரி உங்களால் பண்ண முடியலையா, காலையிலையான அடுப்பை தொடையுங்கள். அதுல கோலம் போடுங்க, ஒரு சின்ன கோலம் போடுங்க. எத்தனை வீட்டுல அடுப்புல கோலம் போடுறீங்க? ஒண்ணும் கிடையாது. கிராமத்துலாம் பாருங்க, நல்லா மொழுகி சாணி மூழ்கி நல்லா கோலம் போட்டு வைப்பாங்க, பளிச்சுன்னு இருக்கும் டெய்லி. அந்த விறகுல இருக்கிற நெருப்பு விட வெளியில போகாதான், அக்னி விட சாந்தமா இருக்கும். சரி, மூணாவது இடம் என்ன அப்படின்னா, நம்ம ஹிருதயமே நம்ம குடும்பமே வாழக்கூடிய ஒரு இடம் நம்ம பார்த்து சுவாமி ரூம். சரி, இந்த சாமி ரூம்ல என்ன பண்றது அப்படின்னா, நம்ம பாத்துல எல்லா இடமும் சுத்தம். இந்த மூணு இடத்துல ரெண்டு இடம் சுத்தமா இருந்தாலும் இந்த இடம் தான் ரொம்ப முக்கியம். சுவாமி இடத்த கோலம் போட்டு முக்கியமா ஒரு விஷயம் செய்யணும். நம்ம பாத்துல தீபம் ஏத்துறோம் பார்த்தீங்களா? அந்த தீபத்தை முடிஞ்சா டெய்லி தொடச்சி பண்ணுங்கோ, இல்ல ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி, செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையும். ஒரு வீட்டுல காமாட்சி விளக்கு இருக்கும். சாமி என்ன பண்ணுவான், ஒருத்தர் நல்லா சந்தன குங்குமத்தை இப்படி தடவி விட்டு மஞ்சளை அது மேல பொட்டு வச்சுன்னு வருவா. ஒருத்தர் சந்தனத்தை வச்சு அழகா பொட்டுன்னு வருவா. பொட்டுக்கு கணக்கே கிடையாது. சுவாமி என்ன, தீபத்துல முதல்ல வழக்குல இருக்கிறது நெத்தி பிரதானம். அம்பாளுக்கு நெத்தியில ஒரு பொட்டு. அடுத்தது புஜங்கள், ரெண்டு கை புஜங்கள்ல ஒரு பொட்டு. நாபி, அந்த தீபத்துக்கு அடியில இந்த நெடுப்பரஞ்ச ஒரு நாபி இருக்கும், அங்க ஒரு பொட்டு. அம்பாளுடைய அந்த வழக்குக்கு கீழே எரியறதுக்கு முன்னாடி கால் பாதம், அங்க ஒரு தீபத்தை ஏற்ற பொட்டு வைக்கணும். இவ்வளவுதான். இந்த பொட்டு வைக்கிற முறை அழகா இருக்கணும். டெய்லி காலையில கூட வைக்கலாம், டெய்லி பண்றவா பண்ணலாம். சரி மாமா, எங்க ஆத்துல குத்து vilakku, நான் என்ன பண்றது? kuthu vilakku மேல kuthu vilakku தான் தீபத்துக்கே அழகு. kuthu vilakku ராத்திரி வச்சு ஏத்துறான்னு பாருங்களேன், அப்படியே அப்படியே அம்பாள் பிரத்யட்சமா நிப்பா. kamatchi vilakku வந்து எப்படின்னா, அம்பாள் உட்கார்ந்த ரூபம்.
உட்கார்ந்த ஸ்வரூபம். இங்க தீப ஸ்வரூபத்துல விளக்குல நின்னுன்னு இருப்பா அம்பாள். அதுவும் அந்த அஞ்சு முகம் ஏத்தி வச்சேன்னு வச்சுங்களேன், அம்பாள் அப்படியே பிரசன்னம், அப்படியே அழகா இருக்கும் சுவாமி ரூம்ல. என்ன பண்ணணும்னா, அம்பாளுடைய விளக்குல நெத்தியில ஒரு பொட்டு, முகரூபத்துல ஒரு பொட்டு, கீழே தண்டு வடத்துல ஒவ்வொரு இடத்துலயும் ஏழு இடம் இருக்கும். அந்த ஏழு தண்டுலையும் பொட்டு வச்சு கடைசியா கா அடியில வரும்போது கால் பாதம். அம்பாள் ரூபம் தனி. எதுக்கு குத்தி விளக்குக்கும் அந்த காமாட்சி விளக்கும் இவ்வளவு பெருமை தெரியுமா? அம்பாள் ரூபம் தீபம். அம்பாள் வந்து உட்கார்ந்த ரூபமா இருக்கக்கூடியவள் காமாட்சி. அந்த ரூபத்து விளக்குக்கு பேர் என்ன? எல்லார் வீட்லயும் என்ன சொல்லுவீங்க? காமாட்சி விளக்குன்னு சொல்றீங்க. ஏன்? ஆனா உள்ள போட்டீங்கன்னா மகாலட்சுமியை பிரிண்ட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. பேரு ஏன் kamatchi vilakku அப்படின்னா, எல்லா சக்திகளுக்கும் மேல் இருக்கக்கூடியது காஞ்சிபுரம். காஞ்சி காமாட்சி வந்து தீபஸ்வரூபிணி. அம்பாள் வந்து அவ்வளோ அழகா இருப்பாளாம். காமாட்சி அவ்வளோ சக்தி. காஞ்சிபுரம் போகாம இருக்கவே கூடாதுங்க. காஞ்சி காமாட்சியை பார்க்காம இருக்கவே நம்ம லைஃப்ல இருக்கவே கூடாது. எப்படியான ஒரு நாளான போய் ஒரு போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துருங்க வாழ்க்கையில. நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, காமாட்சியை தரிசனம் பண்ணா அங்க பாருங்க, ஆதிசங்கருக்கே அங்க அனுகிரகம், பெரிய அனுகிரகம். அம்பாள் தீர்க்கதரிசி சங்கராச்சாரியார்கள் இருக்கக்கூடிய ஸ்தலம், எல்லாத்தையும் விட்டுட்டு உட்கார்ந்து இருக்கக்கூடிய இடம். அம்பாள் சொல்றா, யார் ஒருவன் எல்லாத்தையும் விட்டுட்டு என்னை வந்து பார்க்கிறானோ அவனுக்கு நான் அனைத்து விதமான செல்வங்களை தருகிறேன் என்று சொல்றா. அதனால்தான் அந்த உட்கார்ந்த சுரூபமா இருக்கக்கூடியது காமாட்சி ரூபம். சரி, நின்ன ரூபமா இருக்கிறது என்னன்னா அப்படின்னா, அஞ்சு சொரூபத்துல அம்பாள் வர தீபமா. ஆனால் அம்பாள் நின்ன சுரூபம் எல்லாம் பார்த்தீங்கன்னா பதினாறு ரூபம். அந்த பதினாறு ரூபமாக நமக்கு செல்றா. அதுல அஷ்டலட்சுமி எட்டு லட்சுமி பிரிஞ்சு வந்துடுறா. தனம் தானியம் அறிவு புகழ் கல்வி சந்தானம் வாழ்நாள் வெற்றி பதினாறு செல்வங்களும் தந்தருள்வாய் அம்மா. பதினாறு செல்வங்கள். ஆத்துல விளக்கேத்துங்க சார். என்னென்னமோ கதை கேட்கிறோம். தீப ஜோதிய பண்ணுங்க, பொட்டு வைங்க விளக்குக்கு. யார் வீட்லையும் நல்ல விளக்குக்கு தீர்க்கமா பொட்டு வச்சு கால் பாதத்துல ஒரு ஒரே ஒரு புஷ்பத்தை வைங்கோ. நம்ம குலதெய்வமே அவளுக்கு உட்கார்ற இடமே தீபஜோதி. அதனால எல்லாரும் ஆத்துல தீப பொட்டு வச்சு விளக்கேத்தி அம்பாளுடைய அனுக்கிரகத்தை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஜெய் ஆதிபராசக்தி மாதாஜி கி ஜெய்.